இப்போ நிறைய துளாராசி பெண்கள் பார்த்தோம்னா அரசாங்கம் சம்பந்தப்பட்ட துறை, போலீஸ், இந்த யூனிஃபார்ம்டு சர்வீஸ், நீதித்துறை, நிதித்துறை, இதிலெல்லாம் ஒரு நல்ல இடத்தில் பார்க்கலாம். இந்த ராசியில இருக்கக்கூடிய அந்த சனி உச்சம்ங்கிறது இப்போ நான் சொன்ன எல்லா மைனஸ் பாயிண்ட்டையும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் ப்ளஸ் பாயிண்ட். அப்போ ஒரு பெரிய கூட்டத்தையே வைத்து தீனி போடக்கூடிய நபராக, தனக்கு கீழே ஒரு 50 பேர் 100 பேர் ரிப்போர்ட் செய்யக்கூடிய நபராக, மாசம் பிறந்த ஒரு 400 பேர் 500 பேருக்கு சம்பளம் போடக்கூடிய ஒரு நபராக, ஒரு முதலாளியா மட்டும் இல்லாமல் அவங்களுடைய சுக துக்கங்களை எல்லாம் ரொம்பவும் உணர்வு பூர்வமாக எடுத்துக்கொண்டு அதனையும் சரி செய்யக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு ஏற்படும். இது ஒரு காற்று ராசி. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த அம்மாவுடைய சப்போர்ட் எங்க இவங்களுக்கு மிஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காற்று வந்து ரொம்ப நேரம் ஒரு இடத்துல அடக்கி வைக்கப்படும். பிறகு தங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது, சம்பாதிக்கும் பொழுது, வெளி உலகத்துக்கு போகும் பொழுது இவர்களுக்கு தங்களுடைய அந்த ஏக்கங்களை தீர்த்து கொள்ள வேண்டியது ஒரு நல்ல ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு நல்ல உணவாக இருக்கலாம், சில நேரத்தில் ஒரு நல்ல நண்பனாக இருக்கலாம், ஒரு நல்ல ஒரு பாய் ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம். அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது என்ன ஆகுது, ஒரு தோல்வியும் அவமானமும் இவர்களுக்கு மிஞ்சுது. இப்போ திரும்பவும் வீட்டுக்குள்ள வரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, இவங்களுடைய பெற்றோர்களே இவர்களை நிராகரிக்கிறார்கள். நிறைய துளாராசி பெண்கள் இந்த காற்றுல வேகமாக பரவி பிறகு அதனால் ரொம்பவும் மன வருத்தம் அடைகிறார்கள்.